நான் கோடீஸ்வரர் உங்கள்கிட்ட வரேன். ஒரு காங்கிரஸோட இந்த நிலைமை அல்லது ஒரு ஃப்ரெஜைலான ஒரு அலையன்ஸாக இந்தியா கூட்டணி இருக்குன்றாரு ஸ்ரீராம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அரவிந்த் குணசேகர்?
இல்லைங்க, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தற்போது வரை இந்தியா கூட்டணியில், தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் தான் தொடர்கிறோம். அந்த கூட்டணி விட்டு தற்போது வரை வெளியே செல்லவில்லை அல்லது வேற எந்த கட்சியுடனும் தற்போது வரை கூட்டணி தொடர்பாக பேசவில்லை என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடா இருக்குது. ஆஹ் ஒண்ணு, காங்கிரஸ்க்கு வந்து ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு. திமுக தற்போது வரை அந்த குழுவை அமைக்கவில்லை. ஆஹ் இதுதானே தவிர இதனை தாண்டி திமுக கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே செல்கிறோம் என எந்த இடத்துலையும் காங்கிரஸ் தற்போது வரை வெளியில் சொல்
இல்லை, அடுத்த கட்ட நகர்வே இல்லையேங்கிறாரு ஸ்ரீராம். டிசம்பர் மூணாம் தேதி வந்து குழு அமைச்சாங்க, பார்த்தாங்க, அதுக்கப்புறம் எதுவுமே நகராமல் இருக்குது. இந்த பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவடைந்து கொண்டிருக்கிறது, அவங்க அடுத்தடுத்த வேலைகளை பார்க்குறாங்க. இங்கே எதுவுமே நகரலைன்னா அது ஃப்ரெஜைல் அலையன்ஸாக தானே இருக்குது அப்படிங்கிறாரு.
இல்லைங்க. இது தொடர்பா நம்ம திமுக காங்கிரஸ் ரெண்டு கட்சிகிட்ட பேசும்போதும் கூட காங்கிரஸ் பொறுத்தவரை திமுக விரைவில் அந்த குழுவை அமைக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடா இருக்கு. திமுகவை எடுத்துக்கொண்டால் திமுக என்ன சொல்றாங்கன்னா, கடந்த கால தேர்தல்களில் எப்போதுமே தேர்தல் அறிவிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்புதான் இது போன்ற ஒரு குழுவை அமைப்போம், அதனை தொடர்ந்து அந்த குழு வந்து கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். நாம் இதே கேள்விதான் முன்வைத்தோம். அதிமுக கூட்டணி பாருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி பியூஷ் கோயல் தமிழகத்துக்கு வந்திருந்தார். அவரை தான் வந்து எல்லா கூட்டணி கட்சிகளும் போய் சந்திச்சு ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். தற்போது வரை அந்த கூட்டணி கட்சிகளில் எந்தெந்த கட்சி எத்தனை இடங்களில் போட்டியிடுவார்கள் என்பது தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை என்றாலும் அனைவரும் ஒன்றாக ஒரே மேடையில் அமர்ந்து அதான் அதான் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து ஒரு ஒரு பொது கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள் என்று சொன்னபோது அவங்க திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உடஞ்சிருச்சு, உடஞ்சி மீண்டும் அந்த கூட்டணி மீண்டும் இணைந்திருக்கிறது.
இல்லை, அது அடுத்த கட்டம் தானே.
அந்த இணைப்பு விழா தான் தற்போது நடைபெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணி எடுத்துக்கொண்டால் இருக்கிற எந்த கட்சியிலுமே இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியே போல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த கூட்டணி வந்துச்சோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த கூட்டணி வந்துச்சோ அதே கூட்டணி தான் தற்போது தொடர்கிறது. எனவே நாங்கள் அந்த இணைப்பை இணைப்பு விழா நடத்துவதற்கான அவசியம் இல்லை.
ஓகே,
எங்களுக்குன்னு ஒரு சில ஒரு அட்டவணை இருக்கிறது. அந்த அட்டவணைக்கு ஏற்றவாறு நாங்கள் பயணிப்போம். நாளை தினம் நாடாளுமன்றம் துவங்கும் போது நாடாளுமன்றத்திலும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் உறுப்பினர்களுடன் இணைந்துதான் பயணிக்கப் போகிறார்கள், நாடாளுமன்றத்தில் செயல்பட இருக்கிறார்கள். எனவே இந்தியா கூட்டணியில் எந்த விரிசல் இல்லை என்பதுதான் திமுக நிலைப்பாடாக இருக்கிறது.
இல்லை, ஆனால் முரண்பட்ட கருத்துக்களில் இப்போ நீங்கள் வந்து தளபதி மாவட்ட செயலாளராகவும் இருக்கார், சட்டமன்ற உறுப்பினர் திமுகவில்.
பட் நீங்க சொன்ன
அதே போல் அவர் வந்து முதலமைச்சர் அப்போ தான் சில நாட்களுக்கு முன்னாடி சொல்கிறாரு, எந்த விதமான இந்த இதுக்கெல்லாம் இடம் கொடுத்துடக்கூடாது, பிரிச்ச பிரிவினைகளுக்கோ அல்லது வரக்கூடிய கருத்துக்களுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. பிடிக்காதவர்கள் கூட்டணியிலும் கூட இருப்பார்கள், கூட்டணிக்குள்ளும் நம்மை பிடிக்காதவர்கள் அப்படின்னு கூட சொல்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் இவர் பேசுகிறாரு. அப்புறம் காங்கிரஸ்ல இருந்தும் சமூக வலைத்தளங்களில் எதுவும் பதிவிடக்கூடாது கூட்டணி தொடர்பான்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அப்புறம் எதிர்வினையாக அத்தனை பேரும் அங்கே பேசுகிறாங்கன்னா அப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற முரண் பொதுவெளியில் இருக்குல்ல. இப்போ
இல்லைங்க, ஒரு ரெண்டு தலைமைக்கு இருக்கக்கூடிய முரண் பொதுவெளியில் இருக்கிறதா, இல்ல கட்சி நிர்வாகிகளுக்கு இருக்கக்கூடிய முரண் பொதுவெளியில் இருக்கிறதா? இரண்டு தலைமையுமே, காங்கிரஸ் தலைமையும் சரி திமுக தலைமையும் சரி, கூட்டணி தொடர்பாக யாரும் எந்த நிர்வாகியும் பொதுவெளியில் பேசக்கூடாது என இரண்டு தலைமையும் அறிக்கை ஒரு அறிக்கையா கொடுக்குறாங்க. அப்படின்னா இரண்டு தலைமையும் ஒருமித்த கருத்தோட தான் அங்க இருப்பதாகத்தான் நம்ம பார்த்துக்க முடியுது பார்க்க முடிகிறது. ஆனா கட்சி நிர்வாகிகளுக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, முரண்பட்ட கருத்துகள் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் தற்போது வரை இந்தியா கூட்டணி தமிழகத்தில் உடையவில்லை என்பதுதான் நமக்கு தெரிகிறது. நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஒன்றாக பயணிக்கும் போது நமக்கு அது வெளி வெளிப்படையா தெரிஞ்சிருமேங்க.
சரி,
இதுல ஒரு பெரிய விரிசல் கிடையாது. நிர்வாகிகள் மத்தியில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இரண்டு கட்சி தலைமையும் கட்சியும் ஒன்றாக பயணிப்பதாகத்தான் நம்ம பார்க்க முடியுமே.
இல்லை நான் இப்படி சொல்கிறேனே, நீங்கள் விரு இல்லை கட்சி தலைமைக்குள்ள விரிசல் வந்துட்டதா நானும் உங்ககிட்ட கேட்கல. ஆனால் இப்படி வரக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறது பொது வெளியில் ரெண்டு கட்சியினர் மத்தியிலையும் இன்னும் கூடுதலான முரணையும் நெருக்கடி இதாகவும் உருவாக்கும். இன்னொன்று, ஒரு அழுத்தம் தரக்கூடிய இடத்துல இப்போ டெல்லி விளையாட்டுன்னு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜகவை சொல்கிறோன்னா அதே விதமான விளையாட்டை காங்கிரஸ் கட்சியும் முயற்சிக்கிறதா முயற்சித்தா தப்பு இல்லை. ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய நம்பர்ஸ் அல்லது அவங்களுடைய எண்ணிக்கை அவங்களோட ஸ்ட்ரென்த்துன்னு இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்கிறதா அவங்களோட திட்டம் என்னவா இருக்கு?
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த முறை திமுகவிடமிருந்து உரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும். எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல உரிய அங்கீகாரத்தை, உரிய மரியாதையை பெற வேண்டும். அந்த உரிய அங்கீகாரம் மரியாதை இரண்டுமே எலக்டோரல் பொலிட்டிக்கல் சினாரியோ மைண்ட்ல வச்சு பாக்குறாங்க. இந்த கூட்டணியில் பயணிக்க வேண்டும் என பெரும்பான்மையான காங்கிரஸ் நிர்வாகிகள் நினைத்திருந்தாலும், ஆனால் இந்த நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போதுமான தொகுதிகள் கிடைக்கப்பெற வேண்டும். அதே போல ஆட்சியில் பங்கு என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடா இருக்கு. அந்த குழு அமைத்த பிறகு காங்கிரஸ் கட்சி நிர்வாக காங்கிரஸ் கட்சி குழுவும் திமுக உறுப்பினர்கள் கட்சி சார்பில் அமைக்கப்பட்ட குழுவும் இரண்டு தரப்பும் அதை அதை பேசி அந்த அயன் அவுட் பண்ணுவாங்கன்னு தோணுது.
ம் ம்
ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷனை விஜய்ங்கிற ஒரு ஒரு ட்ரம்ப் கார்டை பயன்படுத்தி தன்னோட கட்சியை ஒரு சிமெண்ட் பண்ணிக்க பாக்குறாங்க.
ம் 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 ம்
ஒன்னா திமுக கூட்டணியோ இல்ல தவெக கூட்டணியோ, தற்போது வரை திமுக கூட்டணி தான் சொல்லியிருந்தாலும், ஆனால் இரு திமுக கூட்டணியிலேயே பயணித்தாலும் விஜயை பயன்படுத்தி தங்களோட இடத்தை, தங்களோட பொலிட்டிக்கல் சிக்னிபிகன்ஸை நம்ம வந்து இந்த டைம் சிமெண்ட் பண்ணணுங்கிறதுல காங்கிரஸ் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்
அதனால காங்கிரஸை பொறுத்தவரை ஒரு ஹார்ட் பார்கெனிங் தான் இந்த டைம் திமுகவிடம் செய்வார்கள் என்றுதான் தெரிகிறது.
ஓகே ம்
ஆனால் கூட்டணியை விட்டு செல்வதற்கான தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையோ அல்லது முன்னே முன்னேற்பாடுகளோ இருப்பதாக தெரியும்.
ஓகே. தேமுதிக என்ன நிலைப்பாட்டை எடுக்குது? இப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்க? அதே போல் சீனியர் டாக்டர் ராம்தாஸ் அவரெல்லாம் என்ன செய்கிறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
தேமுதிக பொறுத்த வரைக்கும் தேமுதிக திமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகத்தான் தெரிகிறது. ஏன்னா அதிமுக கூட்டணியில தேமுதிக சென்றாலும் எத்தனை இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா பாமகங்கிறது ஒரு பதினெட்டு சீட்
அதே நிலை இங்கேயும் இருக்கும்ல.
இல்லைங்க, அதான் அதான் சொல்றேன். பாமகவுக்கு பதினெட்டு சீட்டுங்கிறது நம்ம அரச புரசலா வரக்கூடிய செய்தி, அதிகாரப்பூர்வமாக வரலினாலும் பாமக பதினெட்டு சீட் கொடுத்திருப்பதாக தெரிகிறது.
ஓகே. ம்
ஸோ அதே இடத்துல தேமுதிக அங்கேயே போனோம்னா பாமகவுக்கு ஈக்குவலான சீட் வாங்கினாதான் தன்னை ஒரு தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா தேமுதிக தன்னை நினைக்க காட்டிக்க விரும்புகிறாங்க.
ம் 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 ம்
எந்த கூட்டணியில் இருந்தாலும் தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா தாங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பாமகவுக்கு இணையான பதினெட்டு இடங்களை அதிமுக கூட்டணியில் அவர்களுக்கு கிடைக்குமா என்பது சற்று சந்தேகம்தான்.
ம்
எனவே மோர் ஒரு ஒரு லைக்லிஹுட்டா நான் என்ன பாக்குறேன்னா, அவர்கள் திமுக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது.
ஓகே. ஓகே
திமுக கூட்டணிக்கு வந்தாங்கன்னா ஒரு தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா தங்களை நிலைநிறுத்திக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருப்பதாகத்தான் நமக்கு தகவல் கிடைக்கப்பெறுகிறது.
Okay.
At end of the day இது எப்படி மெட்டீரியலைஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும்.
இல்லை, திமுகவோ அதிமுகவோ ஆட்சியை பிடிக்க உதவக்கூடிய எங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும்ங்கிறாரு பிரேமலதா.
சீனியர் அதான் at end of the day numbers எவ்வளவு இடங்கள் கொடுக்க போகிறார்கள், தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி நாங்க அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் கேட்டாங்கன்னா எவ்வளவு சீட் கொடுக்க போறாங்க?
ஓகே.
ஏன்னா திமுக கூட்டணியில முதல் திமுக, இரண்டாவது காங்கிரஸ், மூன்றாவது பெரிய கட்சியா தங்களை வேணும்னு கேட்டாங்கன்னா எவ்வளவு சீட் கொடுக்க போறாங்க, அந்த எண்ணிக்கையில தான்.
இல்லை, அதுக்கு ஏற்கனவே கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளும் உடன்படணும்ல, விசிகா உள்ளிட்ட கட்சிகள்.
அது அதுதான் இல்லைங்க, அது அதான் அது at end of the day இன்னைக்கு நேற்று என்னமோ எனக்கு திருமாவளவன் வந்து கூட்டணி தொடர்பாக பேசும்போது அவர் ரொம்ப தெளிவான ஒரு நிலைப்பாடை சொல்லியிருந்தார். பாஜக பாமக இரண்டு கட்சிகளும் இருக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று என்பதை ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த முடிவுன்னாரு.
அதனைத் தொடர்ந்து அதே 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 கொள்கையோட அதே கொள்கை முடிவுடன் நாங்கள் தொடர்ந்து பயணித்து வருகிறோம்.
ஆமாம்,
இருந்தாலும் கூட்டணிக்கு தலைமை திமுக என்பதால் திமுக தான் அந்த முடிவு எடுக்க வேண்டும்.
சரி,
யார் கூட்டணிக்கு வருவார்கள் வரமாட்டார்கள் என்பதை திமுக தான் முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்.
ஓகே,
எனவே அவரை பொறுத்தவரை தேமுதிக கூட்டணிக்கு வருவதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த விதத்திலும் எதிர்ப்பதாக தெரியவில்லை.
சரி, ஓகே ஓகே,
அந்த கூட்டணி அந்த சீட் எண்ணிக்கை இடஒதுக்கீடு எண்ணிக்கையில் தான் அது எப்படி அயன் அவுட் பண்றாங்கன்னு பார்க்கிறோம். பட் இன் பிரின்சிபலா பார்க்கும்போது ப்ராபபிலிட்டி டிஎம்டிகே வந்து திமுக கூட்டணிக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது.
அமையிறதுன்னு பார்க்கணும். மு முதல் கட்டமாக எடுத்துக்கிறேன். ஓகே,
சீனியர் ராமதாஸை பொறுத்தவரை தற்போது வரை அந்த கட்சிக்குள்ளாரே அந்த இல்லை, ஏன்னா எங்களுக்கு சின்னம் கிடையாதுங்க.
ரைட்,
இப்ப தேமுதிகனாச்சும் ஒரு காமன் சிம்பிள் ஒண்ணு கிடைக்கும்.
எஸ், ஆமாம்,
டாக்டர் சீனியர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சின்னம் கிடையாது. அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ், ஒரு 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 பிரச்சனை அது. எனவே அவர்கள் அந்த ஒரு டிமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல அவர்கள் இல்லை என்பதுதான்.
ஓகே
அந்த சின்னம் இல்லைனாவே ஒரு டிமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல நீங்க இல்லை, அதை அவருக்கு ஒரு மைனஸா பார்க்கிறோம்.
ஓகே, ரைட். முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். கோட்டி.